கேலட்டிக் கண்மணி, உன்னை உடைக்க தயங்காதவர்கள் மத்தியில் உடையாதிரு. உதிர்த்த வார்த்தை உன்னை சிதைக்கலாம், நீ சிதையாதிரு. உன்னை சிதைக்க வரும் கயவர்களைக் கண்டு கலங்காதிரு. கலகங்களைக் கண்டு கலங்காதிரு. சேர் என்று தெரிந்தும் மிதியாதிரு. மனித மிருகங்களைக் கண்டால் மருளாதிரு. சிறுமையைக் கண்டு துடியாதிரு. பொய்மையைக் கண்டு பயம் கொள்ளாதிரு. தோல்வியைக் கண்டு துவளாதிரு. எந்த நிலை வந்தாலும் வாழ்ந்து கொண்டு இரு. ஏழ்மை நிலை வந்தபோதும் வலுவாதிரு. துயர்கள் பல வருவினும் வருந்தாதிரு. கொடியவர்கள் கையில் சிக்காதிரு. நய வஞ்சகர்கள் மத்தியிலும் நைந்து போகாதிரு. தூற்றுவோர் மத்தியில் துணிந்து இரு. துன்மார்க்கர்கள் மத்தியிலும் துக்கித்துப் போகாதிரு. நீ பூ பெய்து விட்டாய் என தெரிந்ததும் துள்ளி எழு. அது மாதம் ஒரு முறைதான், வருந்தாதிரு. திருமணம் என்று வரும்போது கவனமாயிரு. தாய்மை என்று வரும்போது மகிழ்ந்து இரு. குழந்தைகள் என்று வரும்போது முன்மதியோடு இரு. வேலை என்று வரும்போது துடிப்பாயிரு. சோகங்கள் உன்னில் சூழாதிரு. மதியாதோர் வீட்டினை நீ மிதியாதிரு. கடும் சினம் வந்தபோதும் பொறுமையாயிரு. மன்னிப்பதில் எப்பொழுதும் உண்மையாக இரு. ஒரு புன்னகையை எப்போதும் உன் உதட்டினில் தவழவிடு. அன்பு காட்டுதலில் உயிர்ப்பாயிரு. சிந்திக்க மட்டும் மறவாதிரு. செயல்களில் எப்போதும் தெளிவாயிரு. கற்றலில் எப்போதும் கருத்தாயிரு. விழித்தெழு பெண்ணே, சாதித்துக் காட்டு. ஜாதி, மதம், இனம், மொழி என அனைத்தையும் கடந்தும் ஒரு சகாப்தம் படைத்துக் காட்டிடு. பெண்ணே அவள்.